முத்தழகு சமையல் ரூமில் இருக்காங்க. அப்போ சூசன் வராரு. அம்மா 10 காஃபி வேணும், 5 டீ வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி எல்லாமே நான் போட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போடுறதுக்கு எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே மீனாட்சி வராங்க. ஒரு மாதிரி தயங்கி தயங்கி நிற்கிறாங்க. என்ன ஆச்சு, எதுக்கு இப்படி நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கேட்குறாங்க. இல்லை உங்கள் குழந்தை தான், ஆனால் நான் தத்து கொடுத்தல, அதுலேருந்து கொஞ்சம் எனக்கு பாசமாக இருக்குது. நான் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்தேன், இருந்தாலும் என்னோட ட்ரெஸ்ஸை நீங்கள் போடுவீங்களா என்னன்னு தெரியல, அதனால தான் நான் வச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் எதுக்காக நீங்கள் குழந்தைய பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கேட்குறாங்க. அப்படியே ஷாக் ஆகுறாங்க மீனாட்சி. அதெல்லாம் எதுவுமே கிடையாது, நானும் ஒரு ஏழை வீட்டிலேருந்து தான் வந்தேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பாசம்தான் முக்கியம், பணம் தான் முக்கியம்னு நான் நினச்சதும் கிடையாது, அப்படி ஒரு எண்ணம் எனக்கு வந்ததும் கிடையாது. அந்த ட்ரெஸ்ஸை கொடுங்க, நான் பாப்பாவுக்கு போட்டு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு வாங்குறாங்க. அதை பார்த்தோன்னே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க மீனாட்சி. சரி நான் போய் வேலை செய்கிறேன்னு அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. அப்போ சூசன் சொல்கிறாரு, மா உங்களை மாதிரி ஒரு தங்கமான மனசு யாருக்குமா கிடைக்கும், நான் கூட ஒரு நிமிஷம் பயந்துட்டேன் ஏதாவது சொல்லிட போறீங்கன்னு, ஆனால் ரொம்ப நல்லா பேசுனீங்கம்மா அப்படின்னு சூசன் சொல்கிறாரு. எப்போவுமே ஒரே மாதிரி தான் இருப்பேன், அவர் என் மேலே பாசமாக தான் இருக்கார், அதுவே எனக்கு ரொம்ப போதும் அப்படின்னு சொல்கிறாங்க முத்தழகு. வீட்டில் எல்லாருமே ஹாலில் இருக்காங்க. அப்போ அப்படியே கிஃப்ட் எடுத்துகிட்டு அவங்களோட ஃபேஸ் அப்படியே மறைச்சிட்டே வராங்க. யார் இது இவ்வளோ பெரிய ஃபோட்டோவை எடுத்துகிட்டு அப்படியே ஃபேஸை காட்டாமல் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்ருக்காங்க பாண்டி, வீரமுத்து எல்லாருமே. அதுக்குள்ளே முத்தழகு, பூமி ரெண்டு பேருமே வராங்க. வந்தவொடனே வா மருது, வா வா தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஆமாம் எதுக்கு நீங்கள் இவ்வளோ லேட்டாக வந்தீங்க, நான் வண்டியை வேற அனுப்பினேன் உங்கள் வீட்டுக்கு வரல, என்னாச்சு, எத்தனை வாட்டி நான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பூமி கேட்குறாரு. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கள் பெரியப்பா வீட்லேயும் கிரகப்பிரவேசம், அதனால தான் அங்கே போயிட்டு இங்கே வரோம் அப்படின்னு சொல்லிட்டு மருது சொல்கிறாரு. சரி சரி ஓகே, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. என்ன இது கிஃப்ட்டு பெருசாக இருக்குது, யாருக்கு கிஃப்ட்டு? எனக்கா, இல்லை என்னோடய ஒய்ஃபுக்கு ஸ்வேதாக்கா, இல்லை என் குழந்தைக்கா, யாருக்கு, அன்னிக்கா அண்ணனுக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக கேட்டுட்ருக்காரு ஸ்வேதோட ஹஸ்பண்டு. அதுவா நான் அக்காவுக்கு தான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மருது சொல்கிறாரு. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி மேலே போகிறாங்க. இரு அஞ்சலி, என்ன ஃபோட்டோன்னு பார்க்கலாம், ஏதாவது குழந்தை ஃபோட்டோவை ஃப்ரேம் போட்டு கொண்டு வந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வீரமுத்து சொல்லிட்டு இருக்காரு. அப்படியே கொடுக்குறாங்க முத்தலை கிட்ட. ரொம்ப ஆர்வமாக ரொம்ப சந்தோஷமாக பிரித்து பார்க்குறாங்க. பார்த்தா அது அஞ்சலி குழந்தை மாதிரியே இருக்குது. என்ன எதுக்காக நீ இப்படி பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கோவப்படுறாங்க. ஆமாம் நீங்கள் பண்ணுறது தப்பு தானே, என்னதான் இருந்தாலும் அஞ்சலியோட குழந்தை எதுக்காக நீங்கள் பிரேம் போட்டு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா, ஸ்வேதோட ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே சேர்ந்து கேட்குறாங்க. ஐயோ இல்லை, என்ன இல்லை, எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பயங்கரமாக திட்டிட்டு இருக்காங்க. ஆமாம் நீங்கள் எதுக்கு என்னோட குழந்தைய போட்டீங்க, எதுக்காக நீங்கள் இப்படிலாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ஒரு பக்கம் கேட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் முத்தலை கேட்குறாங்க, இந்த மாதிரி ஃபோட்டோவை கொண்டு வந்து கொடுத்து என்னை அசிங்கப்படுத்துறது எதுக்காக இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அக்கா எல்லாரும் ஒரு 5 நிமிஷம் அமைதியாக நான் சொல்கிறத கேளுங்க. இது வந்து அஞ்சலியோட குழந்தை இல்லை, நாங்கள் அஞ்சலியோட குழந்தையை இப்போ தான் பார்க்குறோம், அப்புறம் எப்படி அஞ்சலியோட குழந்தையோட ஃபோட்டோ எங்ககிட்ட கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. இந்த ஃபோட்டோ எங்கே தெரியுமா இருந்தது, மேலே பரண மேலே இருந்ததுக்கா, நான் ஃபோட்டோ எடுத்தேன், அதில் உன் ஃபோட்டோவை நான் பார்த்தேன், அந்த ஃபோட்டோ அழகாக இருந்தது, அதனால் நான் ஃப்ரேம் பண்ணி கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுத்தேன். இது நீ சின்ன வயசில் இருந்த ஃபோட்டோ, இது வந்து அஞ்சலியோட குழந்தையோட ஃபோட்டோ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு மருது. அதை கேட்டோன்னே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க, அந்த குழந்தையும் பார்க்குறாங்க, இந்த ஃபோட்டோவையும் பார்க்குறாங்க, மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க.
சரிங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு சொல்கிறாங்க. என்னம்மா இது, குழந்தைய கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க போல இருக்கு, உண்மையிலேயே முத்தழகு சின்ன வயசுல இப்படி தான் இருந்திருக்காங்களா அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. நீ பேசுறது அமைதியாக இருவா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போகிறாங்க. சரி சாப்பாடு எல்லாமே சாப்பிட்லாமான்னு சொல்லிட்டு தேவையான சாப்பாடு எல்லாமே போடுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்றாங்க. பயங்கரமாக சந்தோஷத்தோடு இருக்காங்க. அப்படியே உள்ள கிச்சனுக்குள்ள எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. பூமி வந்து அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு முத்தழகை. உங்களை பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக.